Dear students, SI தேர்வு மற்றும் போலீஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களை நீங்கள் அப்போ உங்களுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கொஷின்ஸ் எல்லாமே எக்ஸாமில் கேட்கக்கூடிய முக்கியமான இம்பார்ட்டண்டான சோசியல் கொஷின். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த இருக்கக்கூடிய ஒவ்வொரு வினாக்களையுமே நீங்கள் நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். மறக்காமல் இந்த டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் துவங்கி 3 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு நவம்பர் 1, 2014 இந்தியாவிலேயே கடைசி மாநிலமாக எம்மாநிலத்தில் துவங்கப்பட்டது? இந்தியாவில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் துவங்கி 3 ஆண்டுகளுக்கு பின்னர் நவம்பர் 1, 2016 இந்தியாவிலேயே கடைசி மாநிலமாக எந்த மாநிலத்தில் துவங்கப்பட்டது அப்படின்னா அது option B Tamil Nadu. Second question, விலை அதிகரிக்கும் போது வாங்கும் திறன் குறைந்து இறுதியாக நாணயத்தின் மதிப்பு. விலை அதிகரிக்கும் போது வாங்கும் திறன் குறைந்து இறுதியாக நாணயத்தின் மதிப்பு ஆப்ஷன் பி குறைகிறது. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், பல பரிமாண வருமான வறுமை குறியீடு. பல பரிமாண வறுமை குறியீடு ஐக்கிய நாடுகளின் மேம்பாட்டு திட்டம் மற்றும் ஆக்ஸ்போர்டு வறுமை மற்றும் மனித மேம்பாட்டு முனைவு ஆகியவை தொடங்கப்பட்ட ஆண்டு. பல பரிமாண வறுமை குறியீடு அதாவது MPI ஐக்கிய நாடுகளின் மேம்பாட்டு திட்டம் மற்றும் ஆக்ஸ்போர்டு வறுமை மற்றும் மனித மேம்பாட்டு முனைவு ஆகியவை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 2010. ஃபோர்த் கொஸ்டின், தமிழ்நாட்டின் அதிக MPI மாவட்டங்கள். தமிழ்நாட்டின் அதிக MPI மாவட்டங்கள் எது அப்படின்னா option A Kanchipuram, Chennai, B Cuddalore, Nagapattinam, C Coimbatore, D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஃபிஃப்த் கொஸ்டின், நீட்டிக்கப்பட்ட உதவி பொதுச்சட்டம் 480 கொண்டு வந்த நாடு. நீட்டிக்கப்பட்ட உதவி பொதுச்சட்டம் 480 கொண்டு வந்த நாடு option A America. Sixth question, Jallianwala Bagh படுகொலையை கண்டித்து ஹெய்சர் இ ஹிந்த் பதக்கத்தை திருப்பி கொடுத்தவர். ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்டித்து ஹெய்சர் இ ஹிந்த் பதக்கத்தை திருப்பி கொடுத்தவர் ஆப்ஷன் டி காந்தியடிகள். செவன்த் கொஸ்டின், 1920 டிசம்பர் மாதம் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு எங்கு நடைபெற்றது? 1920 டிசம்பர் மாதம் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு எங்கு நடைபெற்றது? Option A Nagpur. Eighth question, யாருடைய இறப்பிற்கு பிறகு சுயராஜ்ய கட்சி வீழ்ச்சி காண தொடங்கியது? யாருடைய இறப்பிற்கு பிறகு சுயராஜ்ய கட்சி வீழ்ச்சி காண தொடங்கியது? Option B CR Das.
நைன்த் கொஷின், முஸ்லிம்களுக்கு என தனிநாடு வேண்டும் என வலியுறுத்தியவர் யார்? முஸ்லிம்களுக்கு என தனிநாடு வேண்டும் என வலியுறுத்தியவர் option C Jinnah. 10th question, வடமேற்கு எல்லை மாகாணத்தில் உப்பு சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கியவர். வடமேற்கு எல்லை மாகாணத்தில் உப்பு சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கியவர் option D Khan Abdul Ghaffar Khan. 11th question, உப்பு சத்தியாகிரகத்தின் போது காந்தியடிகள் கைது செய்யப்பட்டு எந்த சிறையில் அடைக்கப்பட்டார்? உப்பு சத்தியாகிரகத்தின் போது காந்தியடிகள் கைது செய்யப்பட்டு எந்த சிறையில் அடைக்கப்பட்டார்? Option D Yerawada. 12th question, Gandhi Irwin ஒப்பந்தம் ஏற்பட்ட நாள். காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்ட நாள் ஆப்ஷன் டி 5/3/1931. 13, 1925ஆம் ஆண்டு கான்பூரில் நடைபெற்ற அகில இந்திய பொது உடைமை மாநாட்டில் தலைமை உரையாற்றியவர் யார்? 1925ஆம் ஆண்டு கான்பூரில் நடைபெற்ற அகில இந்திய பொது உடைமை மாநாட்டில் தலைமை உரையாற்றியவர் option C M Singaravelar. 14, Forward Bloc கட்சியை தொடங்கியவர். பார்வார்ட் பிளாக் கட்சியை தொடங்கியவர் option C Subhash Chandra Bose. 15, Azad Hind Fauj என்ற இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியவர் யார்? ஆசாத் ஹிந்த் பாஷ் என்ற இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியவர் ஆப்ஷன் ஏ ராஷ் பிஹாரி போஸ். 16, முதலாம் பானிபட் போரில் பாபர் யாரை தோற்கடித்து டெல்லியையும் ஆக்ராவையும் கைப்பற்றினார்? முதலாம் பானிபட் போரில் பாபர் யாரை தோற்கடித்து டெல்லியையும் ஆக்ராவையும் கைப்பற்றினார்? Option A Ibrahim Lodi. 17, Humayun என்பதன் பொருள். உமாயூன் என்பதன் பொருள் ஆப்ஷன் பி அதிர்ஷ்டசாலி. 18, மேவார் அரசர் ராணா உதயசிங்கை தோற்கடித்தவர். மேவார் அரசர் ராணா உதயசிங்கை தோற்கடித்தவர் ஆப்ஷன் பி அக்பர். 19, சூபி துறவியான சலீம் சிஷ்டியை ஆதரித்தவர் யார்? சூபி துறவியான சலீம் சிஷ்டியை ஆதரித்தவர் ஆப்ஷன் பி அக்பர். 20, பாகவத புராணத்தை பெர்ஷிய மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? பாகவத புராணத்தை பெர்ஷிய மொழியில் மொழிபெயர்த்தவர் ஆப்ஷன் டி ராஜா தோடர்மால். 21, அக்பரின் இராணுவ நிர்வாக முறையின் பெயர். அக்பரோட இராணுவ நிர்வாக முறையோட பெயர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி மன்சப்தாரி முறை. 22, ஜஹாங்கீரின் இயற்பெயர். ஜஹாங்கீரின் இயற்பெயர் ஆப்ஷன் டி சலீம்.
23 காற்றை விட இலகுவானது. காற்றை விட இலகுவானது மீத்தேன், அழுத்தப்பட்ட இயற்கை எரிவாயு, CNG, அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 24 போர்த்துகீயருக்கும் பின்னர் ஆங்கிலேயருக்கும் வணிக உரிமைகளை வழங்கிய முகலாய மன்னர். போர்ச்சுகீசியருக்கும் பின்னர் ஆங்கிலேயருக்கும் வணிக உரிமைகளை வழங்கிய முகலாய மன்னர் யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஜஹாங்கீர். 25 நீதி சங்கிலி மணி. நீதி சங்கிலி மணி என்னும் புதிய நீதி வழங்கும் முறையை யமுனை நதிக்கரையில் அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி ஜஹாங்கீர். நெக்ஸ்ட் 26 இந்துக்களின் மீது மீண்டும் ஜிசியா வரியை விதித்தவர் யார்? இந்துக்களின் மீது மீண்டும் ஜிசியா வரியை விதித்தவர் ஆப்ஷன் சி அவுரங்கசீப். 27 திருநெல்வேலியில் உள்ள கூடங்குளம் அணுமின் நிலையம் எந்த நாட்டின் உதவியோடு அமைக்கப்பட்டது? திருநெல்வேலியில் உள்ள கூடங்குளம் அணுமின் நிலையம் எந்த நாட்டின் உதவியோடு அமைக்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் பி ரஷ்யா. 28 இந்திய தேசிய நீர்மின் சக்தி நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய தேசிய நீர்மின் சக்தி நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? Option C Faridabad. 29 மலிவான மற்றும் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளம். மலிவான மற்றும் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளம் ஆப்ஷன் சி காற்று சக்தி. 30 தேசிய காற்றாற்றல் நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? தேசிய காற்றாற்றல் நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? Option D Chennai. 31 திருவனந்தபுரத்திற்கு அருகில் அலைசக்தி ஆலையானது நிறுவப்பட்டுள்ள இடம். திருவனந்தபுரத்திற்கு அருகில் அலைசக்தி ஆலையானது நிறுவப்பட்டுள்ள இடம் ஆப்ஷன் சி விழிஞ்சம். 32 இந்தியாவின் தென் மாநிலங்களில் சையத் பருவத்தில் பயிரிடப்படும் முக்கிய பயிர்கள். இந்தியாவின் தென் மாநிலங்களில் சையத் பருவத்தில் பயிரிடப்படும் முக்கிய பயிர்கள் ஒன்று நெல், காய்கறிகள், தீவன பயிர்கள். சரியான விடை ஆப்ஷன் டி 1, 2, 3 சரி. 33 இந்தியாவில் கம்பு உற்பத்தியில் முன்னிலை வகிக்கும் மாநிலம். இந்தியாவில் கம்பு உற்பத்தியில் முன்னிலை வகிக்கும் மாநிலம் ஆப்ஷன் பி ராஜஸ்தான். 34 உலகளவில் பருத்தி உற்பத்தியில் இரண்டாம் இடம் வகிக்கும் நாடு. உலகளவில் பருத்தி உற்பத்தியில் இரண்டாம் இடம் வகிக்கும் நாடு ஆப்ஷன் ஏ இந்தியா. 35 இளஞ்சிவப்பு புரட்சி. இளஞ்சிவப்பு புரட்சி என்பது எதன் உற்பத்தியை குறிக்கும்? வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால், அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
36. நேரடி மக்களாட்சி நடைபெறும் நாட்டிற்கு எடுத்துக்காட்டு. நேரடி மக்களாட்சி நடைபெறும் நாட்டிற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ சுவிட்சர்லாந்து. 37. குடிமியியல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? குடிமியியல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? Option A Sadar Diwani Adalat. 38. இந்திய சட்டங்களை நெறிமுறைப்படுத்திய சட்ட ஆணையத்தை அமைத்தவர் யார்? இந்திய சட்டங்களை நெறிமுறைப்படுத்திய சட்ட ஆணையத்தை அமைத்தவர் ஆப்ஷன் பி மெக்காலே. 39. இந்திய தண்டனை சட்டத்தை எழுதியவர். இந்திய தண்டனை சட்டத்தை எழுதியவர் ஆப்ஷன் பி மெக்காலே. 40. உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு மற்றும் அதிகார வரம்பு பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு. உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு மற்றும் அதிகார வரம்பு பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் ஏ பிரிவு 124 முதல் 147 வரை. 41. ஒரு சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழிந்த முதல் அரசியல் தத்துவ ஞானி யார்? ஒரு சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழிந்த முதல் அரசியல் தத்துவ ஞானி ஆப்ஷன் டி மாண்டஸ்கியூ. 42. நில ஆவணங்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிப்பது. நில ஆவணங்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிப்பது ஆப்ஷன் சி வருவாய் நீதிமன்றங்கள். 43. இ நீதிமன்றங்கள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இ நீதிமன்றங்கள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 2005. 44. தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமை ஆணையத்தின் அமைப்பு. தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமை ஆணையத்தின் அமைப்பு ஆப்ஷன் ஏ ஒரு தலைவர் 3 உறுப்பினர்கள். 45. நான்காவது உலக மகளிர் மாநாடு நடைபெற்ற இடம். நான்காவது உலக மகளிர் மாநாடு நடைபெற்ற இடம் option A Beijing. Dear students, இந்த வீடியோவில் நம்ம மொத்தம் 45 இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் பார்த்தோம். இது அனைத்துமே தேர்வுக்கு எதிர்பார்க்கக்கூடிய இம்பார்ட்டண்டான கொஷின். ஸோ மிஸ் பண்ணாமல் நோட் போட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். மறக்காமல் இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. All the best. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you.
2025ஆம் ஆண்டு நடைபெற போற சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த பதிவு உங்களுக்கானதுதான். எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்க வேண்டிய சிலபஸ் நிறைய இருக்கு, ஆனா டைம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிற மனக்குழப்பத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு கவலையை போக்கும் வகையில நம்முடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன்ஸ் 50 மாதிரி தேர்வு புத்தகத்தை உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த 50 மாதிரி தேர்வுல இருக்கிற வினாக்கள், தேர்வுல எதிர்பார்க்கிற வினாக்கள் நிறைய இடம் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்ல, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை பக்காவா அனலைஸ் பண்ணி உங்களுக்காக வினாக்களை ஃப்ரேம் பண்ணிருக்காங்க. எஸ்எஸ் பப்ளிகேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்வையும் 80 வினாக்கள் ஜிகேவும் 60 வினாக்கள் உளவியலும் இருக்கு. மொத்தம் 140 வினாக்கள் வித் ஆன்சரோட 50 தேர்வுக்கும் அவங்க கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு தேர்வுலையும் இடம்பெற்றிருக்கிற கணிதம் மற்றும் உளவியலுக்கான தெளிவான விளக்கமும் உங்க பிடிஎஃப்ல கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு சந்தேகம் வரும்போது இந்த பிடிஎஃப்ல இருக்க விளக்கத்தை பார்த்து நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, தமிழ் தகுதி தேர்வுக்கான 5000 பொது வினாக்களையும் கொடுத்திருக்காங்க. பிளஸ் சிலபஸ் அடிப்படையில எஸ்ஐ தேர்வுக்கான 27 டெஸ்டையும் அடிஷனலா அவங்க ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. இந்த எல்லா ஃப்ரீ மெட்டீரியலும் நீங்க பெறுவதற்கு புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்க டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிட்டாலே போதும். இந்த புக்கை பத்தின ஃபீட்பேக் உங்களுக்கு வேணும்னா வெப்சைட்ல இந்த புத்தகத்தை வாங்கி பயன்படுத்தக்கூடிய மாணவர்கள் அவங்களுடைய கருத்துக்களை நிறைய பேர் ஷேர் பண்ணிருக்காங்க. அதை பார்த்துட்டு நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். கீழே கொடுத்திருக்கிற sspublications.com வெப்சைட்ல நீங்க புக்கை ஆர்டர் பண்ணி.